அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வுக்கான மிக முக்கியமான தகவல். Group 4 exam last week preparation tips 2024. TNPSC group 4 தேர்வுக்கு இந்த ஒரே வாரம் உள்ள நிலையில் குரூப் 4 தேர்வுக்கு செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் குரூப் 4 ஹால் டிக்கெட் மற்றும் 2 பிளாக் பால் பாயிண்ட் பென், அதனுடன் ஆதார் கார்டு அல்லது ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, இவை அனைத்தும் எடுத்து ஒரு ஃபைலில் போட்டு வைத்து விடுங்கள். கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கலாம். ஏன்னா இப்பயே வந்து நல்ல ஒரு பிளாக் பால் பாயிண்ட் நம்ம சேட் பண்ணுறதுக்கு பென்னு 2 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலைன்னா நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அடையாள அட்டை, இப்போ ஐடென்டிஃபிகேஷன் கார்டு வந்து ஒன்று வந்து ஆதார் அல்லது இப்போ ரேஷன் கார்டு, இந்த மாதிரி வந்து அடையாள அட்டை ஒன்று எல்லாமே எடுத்து ஒரு ஃபைலில் போட்டு தனியாக போய் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கடைசி மினிட்டில் அதெல்லாம் தேடிக்கிட்டு அது ஒரு டென்ஷனாக இருக்கும். கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கலாம். வெளியூர் பயணம், செரிக்காத உணவு வகைகள், பைக்கில் லாங் டிரைவ் இவையெல்லாம் முடிந்த அளவிற்கு தவிர்த்து விடுங்கள். ஏன்னா நம்ம வந்து இதனால் நம்ம ஹெல்த் கண்டிஷன் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இப்போ இதெல்லாம் தேர்வுக்கு பின் தேவைப்படும் போது பார்த்து கொள்ளலாம். இப்போ வந்து லாங் ட்ராவலிங், பைக்கில் லாங்காக போகிறது, அதே மாதிரி இப்போ நம்ம எந்த உணவு வேணாலும் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து இப்போ சாப்பிட வேணாம். ஏன்னா நம்ம ஹெல்த்து எதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்குமோ அதை மட்டும் இது பண்ணுங்கள். ஆனால் தேர்வோ இந்த ஒரு முறை மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு எக்ஸாமுக்கு எழுதுகிறோம் அப்படின்னா இந்த ஒரே முறையில் வெற்றி பெற்று வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இந்த தேர்வை எதிர்கொள்ளுங்கள். தேர்வு நிலையத்திற்கு 8:30 மணிக்கே வர வேண்டும். ஏன்னா நம்ம வந்து இந்த கடைசி மினிட்டில் பக்கம்தான் நினச்சி போயிட்டுருப்பீங்க. வெளியூர்லேருந்து வரவங்க கூட பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு முன்கூட்டியே வந்துடுவாங்க. பக்கமாக இருக்குதுன்னு நினச்சி போகிறப்ப அப்போ தான் டிராஃபிக் ஜாமாக இருக்கும். ஏதாவது இப்போ நீங்கள் போகிற வண்டியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகலாம். இந்த மாதிரி அந்த அவசரத்தில் பதற்றத்தில் போகிறப்போ அதனால் வந்து நமக்கு அங்கே போய் அந்த எக்ஸாம் படித்ததெல்லாம் மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 8:30 மணிக்கே அந்த தேர்வு ஹாலுக்கு வர வேண்டும் என்பதால் சிலர் அதிகாலை உணவு கூட சாப்பிட மாட்டார்கள். சில பேர் காலையில் நம்ம தொலைவில் நம்ம போகணுன்னா காலையில் சாப்பிடாத கூட கிளம்பி போயிடுவாங்க. காலை உணவு முக்கியம். இதுதான் தவறு. கட்டாயம் காலையில் சாப்பிட்டு விட்டு தேர்வு நிலையத்திற்கு வாருங்கள். முக்கியமாக குடிநீரை அளவாக பருகுங்கள். இல்லை என்றால் தேர்வு நேரத்தில் சிறுநீர் உபாதைகள் ஏற்படலாம். தேர்வு நேரத்தில் குடிநீர் தேவைப்பட்டால் அறையிலே குடிநீர் இருக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளலாம். வரவுள்ள தேர்வுக்கு முன்னுள்ள ஒவ்வொரு நாட்களும் கட்டாயம் இந்த ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கொஷின் பேப்பர் வந்து OMR சீட்டில் எழுதி சரியான முறையில் தேர்வினை எழுதி பழகுவது மிகவும் நல்லது. ஏன்னா அங்கே போகும்போது உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ அந்த எக்ஸாம் ஹாலில் தான் போய் OMR சீட்டு வச்சு எழுதுறீங்கன்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்காது. அந்த மாதிரி வந்து முன்னாடியே வந்து OMR சீட்டில் எழுதி எழுதி ஒவ்வொரு நாளும் OMR சீட்டில் எழுதி இந்த ஒரு வாரமும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. முக்கியமாக கடைசியில் ABCDE கூட்டி போடும் முறையை இந்த ஒவ்வொரு நாட்களும் பயிற்சி செய்தால் தேர்வு நேரத்தில் தரப்படும் கடைசி 15 நிமிடங்களை தாங்கள் விடையளிக்க பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ABCDE அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஆன்சரை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு என்னென்னா நல்லா ஒரு அந்த தேர்வுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கிடச்சிரும். இப்போ நம்ம அந்த எக்ஸாம் எழுதிட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து டோட்டலாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது வந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட் கிடைக்கும். அந்த இப்போ எழுதி எழுதி பார்க்குறப்ப அந்த இவ்வளோ நேரத்துக்குள்ளே நம்மளால் முடியுது. இப்போ அந்த டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எக்ஸாம் டைமுக்கு இப்போ எத்தனை மணி நேரம் வருதோ அந்த மணி நேரத்தை ஒதுக்கி நீங்கள் எழுதி பார்த்து அந்த டைமுக்குள்ளே எழுதி பார்க்க முடியுதான்றதும் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம Unique Academy யில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் 7868999 794 என்ற எண்ணுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா, இல்லைன்னா அது ஃபோன் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு போட்டு TNPSC and VAOன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து அந்த அசல் கொஷின் பேப்பர் போலவே ஒரு மாடல் கொஷின் பேப்பர் நான் அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக. அதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஆன்சர் நான் அனுப்புகிறேன். எழுதி அந்த OMR சீட்டில் OMR seat போய் நெட்டில் போட்டாவே நம்ம இன்றைக்கி வந்துடும். அதுலேருந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு 10-20 காப்பி வச்சுக்கோங்க. இந்த கொஷின் பேப்பர் திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். அந்த டைமுக்குள்ளே முடியுதான்ட்டு எவ்வளோ கரெக்ட் ரைட்டுன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இது வந்து நம்ம Unique Academy யில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது நான் கொடுக்க தயாராக இருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு நாட்களும் பயிற்சி செய்தால் தேர்வு நேரத்தில் தரப்படும் கடைசி 15 நிமிடங்களை தங்கள் விடையளிக்க இருக்கும். விடையளித்ததை வந்து நீங்கள் விடையளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கடைசி நேரத்தை கூட நம்ம கொஷினெல்லாம் படிச்சுட்டு இல்லாமல் அந்த விடையை வந்து தெளிவாக விடையளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வாரம் ஒவ்வொரு நாளும் முழுக்க முழுக்க உங்கள் கவனம் தேர்விலே இருக்கட்டும். புதிதாக எதுவும் படிக்க வேண்டாம். ஏற்கனவே படித்ததை மட்டுமே திருப்பி பாருங்கள், அது போதும். இன்னும் சில நாட்களே தானே இருக்குது என நினைத்து கொண்டு சிலர் இரவில் அதிக நேரம் கண் விழித்து படிப்பார்கள். கொஞ்சம் அதையும் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா நம்ம வந்து நிறைய நேரம் நம்ம படிச்சுட்டு சோர்வடைஞ்சிட்டாலும் படித்ததெல்லாம் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றாக ஓய்வெடுங்கள். இங்கே நீங்கள் உறங்காமல் படித்தால் தேர்வு அறையில் உங்களை அறியாமலே உங்கள் கண்கள் ஓய்வெடுக்க ஆரம்பித்துவிடும்.
எனவே ஓய்வு முக்கியம். போட்டித் தேர்வர்களே, மனதை ஒருநிலைப்படுத்தி தேர்வை எழுதுங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் அன்னைக்கெலாம் வந்து நீங்கள் ஓரளவுக்கு நல்லா தூங்கிட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி நாள் கூட நீங்கள் நல்லா நிறைய நேரம் ஒதுக்கி படிக்கலாம். எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் வந்து கொஞ்சம் நல்லா குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே படித்து முடிச்சுட்டு தூங்கிட்டு நல்லா காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு போனீங்கன்னா தான் அந்த எக்ஸாம் போகிறப்ப ஏற்கனவே படித்ததெல்லாம் ஈஸியாக ரீகால் வரும். அன்றைக்குமே விடிய விடிய படிச்சுட்டு போனீங்கன்னா முன்னாடி படித்ததெல்லாம் மறந்துடும். அதனால் மனநிலை வந்து ஒருநிலைப்படுத்துறது படுத்தி நீங்கள் வந்து அந்த தேர்வு நல்லா எழுதணும். இப்போ வந்து இந்த மனதை ஒருநிலைப்படுத்தி தேர்வினை எழுதுங்கள். நல்லா தானே படிச்சிருக்கேன், ஆனால் படித்ததெல்லாம் மறந்து போச்சு, மறந்த மாதிரி இருக்குது, புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்குது, அப்படியெல்லாம் தோணதான் செய்யும். அதையெல்லாம் நினைக்காமல் ரிலாக்ஸாக மனதை ஒருநிலைப்படுத்தி தேர்வினை வந்து எழுதுங்க. ஒரே தேர்வு ஒரே ஆள், அது நான் தான், நான் மட்டும்தான் என்ற தன்னம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்காங்க. அவ்வளோதான். போட்டித் தேர்வை சிறப்பாக எழுதிவிட்டு வாருங்க. அதாவது என்னென்னா, இந்த தேர்வில் வந்து இப்போ இந்த ஒரே தேர்வில் நான் அந்த தேர்வில் எழுதி இதுலேயே நான் வந்து வெற்றி பெறணும், வெற்றி பெற்றுருவேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட இந்த தேர்வில் வந்து நீங்கள் நல்லா எழுதுங்க. இந்த தேர்வுக்கான மாதிரி தேர்வு Unique Academy யில் இருக்குது. ஃபுல் டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கடைசி இந்த எக்ஸாம் போலவே ஃபுல் டெஸ்ட் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் 3 டெஸ்ட் இருக்குது. ஒரு டெஸ்ட் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக தரோம். அடுத்த 2 டெஸ்ட் வேணும்னா ஒரு 100 ரூபாய் மட்டும் கட்டி நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அந்த அடுத்த ஒரு 2 டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்பி கொடுத்துருவோம். மொத்தம் வந்து 3 டெஸ்ட்டு. அந்த மாதிரி தேர்வு அசல் இந்த TNPSC குரூப் 4 தேர்வு போலவே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். வேண்டும் நினைக்கிறவங்க அந்த 3 டெஸ்ட்டும் வாங்கி எழுதி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு டெஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து ஃப்ரீ டெஸ்ட்டாக நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து TNPSC and VAO அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பி தரேன். All the best. இந்த TNPSC குரூப் 4ல் நீங்கள் வந்து நல்லா படித்து இந்த தேர்வுக்காக, ஏன்னா இப்போ இந்த டைம் கொஞ்சம் நல்ல டைம் கிடச்சிது. இந்த எலெக்ஷன்லாம் வந்ததுனால TNPSC குரூப் 4 கொஞ்சம் டைம் கொடுத்து இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கிறத வந்து இருக்கிற அந்த நேரத்தை நல்லா ரீகால் பண்ணி திரும்ப திரும்ப நம்ம வந்து படித்ததை நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். புதுசாக வந்து இனிமேல் படிச்சுட்டு இருக்க வேணாம். ஏன்னா படித்தது ஏற்கனவே படித்ததை நீங்கள் ரிவைஸ் பண்ணாவே இருக்கிற அந்த டைமில் போதுமானதாக இருக்கும். நிறைய டெஸ்ட் எழுதி எழுதி பார்க்கணும். டெஸ்ட் எழுதுகிறப்ப தான் இங்கே நிறைய மிஸ்டேக் பண்ணுறதெல்லாம் அங்கே போகிறப்ப அந்த மிஸ்டேக் ஞாபகம் வரும், நல்லா பண்ணிட்டு வரலாம். எல்லாம் படிச்சிருக்க மாதிரி இருக்கும், அங்கே போய் எழுதுகிறப்ப நிறையா தெரிஞ்சு தப்புன்ட்டு வந்துடுவோம். அந்த தவறெல்லாம் சரி பண்ணணுன்னா நம்ம இப்போ நிறைய மாடல் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு போகிறதுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best. எல்லாமே நல்லா எழுதி இந்த தேர்வில் TNPSC குரூப் 4க்கு விண்ணப்பித்து இந்த தேர்வுக்கு சரியான முறையில் படித்து இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே வெற்றி பெறணும்னு நான் வந்து Unique Academy சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.